அலக் நிரஞ்சன்,
யாரு அவன்? ரொம்ப அழகா இருக்கான்.
என்ன கன்றாவி இது?
குருஜி, இப்ப அதுவா முக்கியம்? முதல்ல இந்த ஆளு யாருன்னு கேளுங்க.
யாரு யார் யா நீ?
உங்க முன்னாடி நிக்கிறது ஒரு பெரிய பாபா சுவாமி. நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் துல்லியமா சொல்லுவாரு.
அது என்னவா வேணாலும் இருந்துட்டு போகட்டும். என்னால நிகழ்காலத்தையே பார்க்க முடியல, எதிர்காலத்தை பத்தி எப்படி பார்க்க முடியும்?
கோவப்படாம அமைதியா இருங்க. இப்ப உங்க முன்னாடி ஒரு பெரிய மகா நின்னுகிட்டு இருக்காரு, அகோரி பாபா. வணக்கம் சொல்லுங்க சுவாமி.
வணக்கம்.
அலக் நிரஞ்சன்,
வர்ணமாலா, இங்க இருந்து அங்க எப்படி போன?
அகோரி பாபாவை நான் கோவில்ல தான் பார்த்தேன். அங்கதான் இவர் அலைஞ்சுகிட்டு இருந்தாரு.
என்னது?
பாபா அலைஞ்சுகிட்டு இருந்தாரா?
இல்ல இல்ல சுவாமி, கோவில்ல இவர் பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இவர் கூட சேர்ந்து நானும் பிரசாதம் கொடுத்தேன். கடவுளோட அருள் இருந்ததுனாலதான் என்னால இவரை சந்திக்க முடிஞ்சது. என்ன பார்த்த உடனே சொல்லிட்டாரு, என்னோட மாங்கல்யம், அதாவது உங்களோட வருங்காலத்தை பத்தி துல்லியமா சொல்லிட்டாரு. அதனாலதான் உங்களை பார்க்க வந்திருக்காரு.
அலக் நிரஞ்சன், உன்னோட தலையெழுத்தே மாறப்போகுது மானிடா.
வர்ணமாலா,
அவர் சொல்றத காது கொடுத்து கேட்டுக்கோங்க.
சொல்லுங்க.
என்னுடைய திவ்யமான பார்வை எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப தெளிவா பார்த்துக்கிட்டு இருக்கு.
நானும் தான் பாக்குறேன்.
உன் கிரகத்தோட நட்சத்திரத்துல ஒரு திடீர் மாற்றம், ஒரு அதிசயத்தை நிகழ்த்த போற மாதிரி ஒரு அமைப்பு உண்டாயிருக்கு. அது ஒரு பெரிய பிரமாதமான மாற்றம்.
கொஞ்சம் சமாளிச்சுக்குங்க குருஜி.
அது யுகங்களுக்கு ஒரே ஒரு தடவை, யாராவது ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம் கிடைக்கும்.
குருஜி, அந்த நல்ல மனிதருக்கு உங்களை பற்றி ஒன்றும் புரியவில்லை. அதனால் தானே அப்படி பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாரோ அதே மாதிரி தானே நீங்களும் தினமும் பலரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். அதே போன்றுதான் அவரும் செய்து கொண்டிருக்கிறார்.
சரி.